Praise the Lord. அன்புள்ள ஜனமே, நம்ம வாழ்க்கையில் சில காரியங்களை நாம் வெறுத்து விட வேண்டும். அது நம்முடைய மாமிச சிந்தைக்கு தோன்றுகின்ற காரியங்களை அல்ல. வேதத்திலே கர்த்தர் வெறுக்கிற சில காரியங்கள் உண்டு. கர்த்தர் வெறுக்கிறதை நாமும் வெறுத்து ஒதுக்கத்தான் வேண்டும். அவர் விரும்புகிறதை நாமும் பிரியமுடன் செய்ய வேண்டும். இதுதான் அவர் நம்மீது வைத்திருக்கின்ற பிரதான ஒரு ஆசையாக கூட இருக்கிறது என்று சொல்லலாம். வேதத்துல நீதிமொழிகளின் புஸ்தகம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆறு காரியங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தத்தை சிந்துகின்ற கை, துராலோசனையை பிணக்கி பிணைக்கின்ற இருதயம், தீங்கு செய்கிறதற்கு விரைந்தோடுகின்ற கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரனுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல், இவைகள்தான் கர்த்தர் வெறுக்கின்ற ஆறு காரியங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுபாவங்களை நாம் வெறுக்க வேண்டும். அதே நேரத்தில் இப்பேற்பட்ட செயல்களை செய்கின்ற துன்மார்க்கர்களையும் விட்டு நாம் விலக வேண்டும். அதற்கு வேதம் சொல்லுகிறது பாருங்க. நீதிமொழியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அதனுடைய பதினைந்து பதினான்கு பதினைந்து வசனங்களிலே, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே, அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போய் என்று கர்த்தர் பேசுகிற வார்த்தைகளை கவனிக்கின்றோம். அன்பு ஜனமே, அவர் சொல்லுகிறது எதற்காக? நம்முடைய ஆத்துமாவின் ரட்சிப்புக்காக. நிலையான ஒரு ரட்சிப்பு நமக்குள்ள இருக்கணும்னா, நம்ம வாழ்க்கை பரிசுத்தத்தை நிலைத்திருக்க வேண்டும் என்றால், கர்த்தருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னா இப்பேற்பட்ட காரியங்களை நம்ம வெறுத்து தான் ஆக வேண்டும். நம்முடைய சுய வாழ்க்கையில கூட மேட்டிமையான கண்கள், பெருமையா பார்க்கிறது, பெருமையான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கிறது, நம்மை குறித்த பெருமை, நம்முடைய ஞானத்தை குறித்த பெருமை, நம்முடைய அழகை குறித்த பெருமை, நமக்கு இருக்கின்ற செல்வங்களை குறித்த பெருமை, நம்முடைய குடும்பத்தை குறித்த பெருமை ஒரு பொழுதுமே நமக்குள் இருக்கக்கூடாது. அந்த மேட்டிமையான கண்கள் கர்த்தருக்கு எப்பொழுதுமே அருவருப்பானவைகளும் அவர் வெறுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அதே போல பொய் பேசுகின்றது, பிரச்சனைகளை உருவாக்கத்தக்க விதமான வார்த்தைகளை வீசுவது, வாதம் பண்ண போவது, பிறருக்கு விரோதமான காரியங்களை ஆலோசனை செய்து தந்திரமான காரியங்களை யோசிப்பது, பிறனுக்கு விரோதமாய் அபத்தம் பண்ணத்தக்கதான காரியங்களை செய்ய துணிவது, இதையெல்லாமே கர்த்தர் வெறுக்கின்றார். இப்பேற்பட்ட சுபாவம் உடையவர்களுடைய வழியில் கூட நீ போகாத, அவங்க வழியில நீ பிரவேசியாதே, அந்த வழியை நீ பார்த்தால் கடந்து போய்விடு என்று கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அன்பு ஜனமே, பூவோடு சேர்ந்த நாரும் மணம் வீசும் என்று சொல்வது போல இப்பேற்பட்டவர்களோடு கூட ஐக்கியம் வைத்தால் நம்முடைய பரிசுத்தமும் கேள்விக்குறியாக மாறிவிடும். நமக்கான பரலோக வாழ்வையும் அது இல்லாமற் போக செய்துவிடும். ஏனென்றால் கர்த்தருடைய வேதம் அழகாக சொல்லுகிறது, நீதிமானுடைய வழிகள் சூரியனை போல பிரகாசமாய் வெளிச்சமா இருக்குமா, ஆனா துன்மார்க்கனுடைய வழிகள் காரிருளாக இருக்கும். அங்க இடறல்கள் உண்டாகும். அந்த வழியில் நீங்க கடந்து போனீங்கன்னா இடறி விழுந்துருவீங்க, நீங்க மாட்டிக்கொள்வீங்க, உங்க கால்கள் சிக்கி கொள்ளும், உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு, உங்களுடைய தரிசனத்துக்கு, உங்க மேல கர்த்தர் வைத்திருக்கிற சித்தத்திற்கு விரோதமானவைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே உருவாக்கப்பட்டு நீங்கள் இடறி விழுதலுக்கு காரணமாக மாறிவிடும். ஆகையினால் இப்பேற்பட்ட சுபாவங்களும் நமக்கு வேண்டாம், இப்பேற்பட்டவர்களோடு கூட ஐக்கியங்களும் நமக்கு வேண்டாம். அதை நீ வெறுத்து விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ விரும்பியும் செய்யாத அந்த வழிகளை நீ போகவும் எண்ணாத. அப்பேற்பட்ட நண்பர்கள் உனக்கு தேவையில்லை, அப்பேற்பட்ட ஐக்கியங்கள் உனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாமே நிலையான ஒரு பரிசுத்த வாழ்க்கையில இல்லாமல் இங்கும் அங்குமாக ஊசலாடி கொண்டிருக்கிற பொழுது இப்பேற்பட்டவர்களோடு கூட கையை கோர்த்தோமே ஆனால் நம்முடைய முழு பரிசுத்தமும் மொத்தமாக இருளாகிவிடும். அன்றைக்கு சிம்சோன் ஒரு பரிசுத்தவானாக இருந்து அவர் மூலம் அநேக காரியங்களை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் வைத்திருந்த பொழுதிலும் அவர் போய் பிணைத்து கொண்ட கரமான தெலீலாளுடைய வாழ்க்கையோ அதற்கு எதிர்மறையான ஒரு வாழ்வில் தான் அந்த காரியம் இருந்தது. ஆகையினால் இவருடைய வாழ்வின் தரிசனம் முழுமையும் இருளாக்க இருளாக்கப்பட்டு விட்டது, இருளாக மாறிவிட்டது, இடறி விழுந்து விட்டார். அவர் மீது வைத்திருந்த சித்தம், நோக்கம், தரிசனம் எல்லாமே தலைகீழாக மாற்றப்பட்டது இல்லையா? அன்பு ஜனமே, நாமே நம்முடைய எதிர்காலத்துக்கு நம்ம பிரச்சனையை உருவாக்குகின்றவர்களாக ஒரு பொழுதும் மாறிவிடக்கூடாது. கர்த்தருடைய திட்டம் நம் மீது இருக்கிறதை நாமே உடைப்பதற்கு கருவிகளாக மாறிவிடக்கூடாது. கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய நினைக்கின்ற காரியங்களை நம்ம செய்ய விடாமல் போவதற்கு நம்முடைய சுபாவங்களை காரணமாக மாறிவிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் இடறல்கள் வரும். யோசேப்புக்கு வரலையா என்ன? வந்துச்சு. ஆனா அவர் முன்னோக்கி ஓடினதினால் மட்டும்தான் அதனை பெற்றுக்கொள்ள முடிந்தது. சொப்பனம் நிறைவேற்றப்பட்டது, தரிசனம் நிறைவேற்றப்பட்டது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில துன்மார்க்கர்கள் அந்த வழியாக பிரவேசிப்பாங்க. ஆனா நம்ம அதனோடு கை கொடுக்க கூடாது. அப்பேற்பட்டவர்களுடைய தந்திரங்களை உணர்ந்து கொண்டவர்களாய் நாம் அதை விட்டு வெளியேறுகின்றவர்களாக காணப்பட வேண்டும். வெறுத்து விட வேண்டும் அந்த செயல்களை. அவைகள் கண்களுக்கு இன்பமானவைகளாக இருக்கலாம், பேசுகின்ற வார்த்தைகள் மதுரம் உள்ளதாக இருக்கலாம், நம்முடைய இருதயத்தை குளிரூட்ட பண்ணுகின்றதாக இருக்கலாம். அவங்க சொல்லுகிற ஆலோசனைகள் எல்லாம் ஏதோ ஒரு பெரிய ஒரு மலையை நம்ம கையில கொண்டு வைக்கத்தக்க அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பிளானா கூட இருக்கலாம். தேவையில்லை.
கர்த்தருக்கு தேவையற்ற காரியம் நமக்கு தேவையில்லை. அவர் வெறுக்கிற காரியம் நமக்கு தேவையில்லை. அவர் வெறுக்கிறதை நாமும் வெறுக்க வேண்டும். அவர் விரும்புகிறதை நாம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து செய்கிற ஒரு பிள்ளைதான் தேவனுடைய கரத்தில் அலங்காரமான கிரீடமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியும். அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம எந்த வழிகளில் நடந்து கொண்டிருக்கின்ற, கர்த்தர் வெறுக்கிற வழிகளில் நம்முடைய பாதைகள் இருக்கிறதா? கர்த்தர் வெறுக்கிறதை இன்றைக்கு நம்ம செய்து கொண்டிருக்கின்றோமா? இல்லையில் கர்த்தருடைய விருப்பம் அவருடைய சித்தம் தான் இன்றைக்கு நம்ம செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோமா? இன்றைக்கு நன்கு ஆராய்ந்து பார்த்து கர்த்தர் வெறுக்கிறவைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால், கர்த்தர் வெறுக்கின்ற காரியங்கள் நம்முடைய எண்ணங்களுக்குள், சிந்தனைகளுக்குள், வார்த்தைகளுக்குள், வாழ்க்கைக்குள், இருதயத்திற்குள், கால்களுக்குள், கைகளுக்குள், கிரியைகளுக்குள், பாதைகளுக்குள் இருக்குமானால் இன்றைக்கு அதனை எடுத்து போட்டுவிட்டு கர்த்தர் விரும்புகின்ற பாதைகளை மாத்திரம் தெரிந்தெடுத்து கடந்து செல்ல முற்படுவோம். அவர் வெறுக்கிறதை நான் வெறுக்க வேண்டும், அந்த ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அன்பு ஜனமே, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல அவர் நமக்குள்ளே சிட்சையான வார்த்தைகளை அனுப்ப காரணம் நம்ம இன்னும் உருவாக்கப்பட வேண்டும், நம்ம இன்னும் கர்த்தருக்குள்ள இன்னும் அதிகமாய் கிட்டி சேர வேண்டும் என்பதற்காக, நம்மை பூரணமடைய வைப்பதற்காக அவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆகையினால் இந்த வார்த்தைகளின்படி தீயோருடைய பாதைகளை பின்பற்றாத, ஆண் என்றாலும் சரி பெண் என்றாலும் சரி யாரானாலும் சரிதான், உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு முன்பதாக எப்பொழுதுமே அளவிடப்படுகின்ற பொழுது அவைகள் சீரானதாக இருக்கும்படிக்கு சீரான பாதையில நடந்து கொள்ளுங்க. வலது புறம் இடது புறம் சாயாமல் நேரான வழியிலே நடப்பதற்கு உங்களுடைய பாதைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்க. கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டு, அப்பா நான் யாரோடு எதை பேசணும், எதை பேசக்கூடாது, யாரோடு நான் ஐக்கியம் வைக்கணும் வைக்கக்கூடாது, நீங்க எனக்கு நீங்க என்ன கைட் பண்ணுங்க, நீங்க எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு தேவன் கிட்ட ஆலோசனை கேட்கிற பொழுது அவர் உங்களை சரியான பாதையில நடத்துவார். அன்பு ஜனமே, அவர் வெறுக்கின்ற பாதையில உங்களை அவர் கடந்து போக வைக்க மாட்டார். அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு பாதைகளை நடத்துவதற்கு, நடந்து போவதற்கு, செய்வதற்கு, ஒப்புவிப்பதற்கு பலனை கேளுங்க, ஞானத்தை கேளுங்க. நிச்சயமாக உங்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு கர்த்தர் தாமே நடத்துவார். ஆகையினால் இன்று முதல் நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியம், கர்த்தர் வெறுக்கிறதை நான் வெறுப்பேன், அவர் விரும்புகிறதை நான் செய்வேன், அவர் சித்தம் என்னுடைய விருப்பம், அவருடைய திட்டம்தான் என்னுடைய நோக்கம் என்று சொல்லுகின்ற பாதையில நான் பயணிப்பேன் என்று இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூட உடன் இருந்து நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவாராக. அவருடைய விருப்பத்தை செய்து முடிக்க நமக்கு பலன் கொடுப்பாராக. அவருடைய பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். God bless you.